அழாத தாயே, அப்பா உனக்காக நான் இருக்கின்றேன். உன் கஷ்டங்களை புரிந்து கொண்டு உன் அழுகையை கேட்டவுடன் உன்னை தேடி ஓடி வந்து விட்டேன். உன் வாழ்க்கையில் இருக்கும் இந்த கஷ்டத்தை உன்னை வைத்தே நான் சரி செய்கிறேன். அதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பாயா? அதற்கு நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஒரே விஷயம்தான். உன்னுள் என்னை தேடி கண்டுபிடி. உனக்குள் நான் இருக்கின்றேன். உனக்குள் நான் முழுதாக ஐக்கியமாகிவிட்டேன். உன் கண்களை மூடிக்கொண்டு உன் மனதில் என் முகத்தை பார். உன் கவலைகளை என்னிடம் கூறு. உனக்கான தீர்வுகளை நான் சொல்கிறேன். அதற்கு தேவையான செயல்களை செய்து அந்த பிரச்சனையை சரி செய்வோம் வா. இந்த பிரச்சனை உன் வாழ்க்கையில் வந்ததற்கு காரணமே ஒரு முக்கியமான பாடத்தை உன் வாழ்க்கையில் நீ கற்றுக்கொள்வாய் என்பதற்காக மட்டுமே. அப்பா உனக்காக கொடுக்கும் எதுவும் உனக்கு கஷ்டம் கொடுப்பதற்கு அல்ல, உன்னை வாழ்க்கையில் முன்னேற்றுவதற்கு.